நண்பர்களே, நம்ம இப்ப சாப்பிட போறோம். அதான் பாத்தீங்கன்னா நம்ம அண்ணன் வந்து இலைய விரிச்சிட்டாங்க. இலைய விரிச்சு படையெல்லாம் தட்ட போறாங்க உங்களுக்கு. அவன் பாப்போம். என்ன என்ன இது என்ன ஒரு வித்தியாசமா இருக்கு தட்டுறது?
இது நீங்க டிவில பாத்துட்டு எங்கேயாவது
ஆமா, இது பிரியாணி தட்டுன மாதிரிலாம் இருக்கு. கஞ்சி கஞ்சி பாருங்க நண்பர்களே.
அங்க வேணா பிரியாணி தட்டும் போது சிக்கனே வரும்.
ஆ ஆ ஆ
இங்க பூரா கஞ்சி ஊறுகாய் தான் வரும். கஞ்சி ஊறுகாய் பார்த்தீங்களா, வெங்காயம் இதான் வரும்.
வெங்காயம்.
இது இதான் கிராமத்துல உள்ள சாப்பாடு.
ஆமா, இந்த ஊறுகாய் ஊறுகாய் இருக்குனே.
சிட்டிக்கு போனா நீங்க பெரிய ஒரு ஹோட்டலுக்கு போனா பிரியாணி சாப்பிடலாம்.
ஆ ஏன்னா இந்த வாளியை ஓபன் பண்ணல, இந்த வாளிய.
இது நமக்கு தானே சொர்க்கமே. ஆமா, இதுவும் தட்டும். எல்லாம் நீ ஒண்ணா சேர்த்து போட்டு சாப்பிட போறோம்.
ஆ ஆ ரெண்டு பேரும் ஒன்னா போ சேர்த்து போட்டு சாப்பிட போறோம்.
ஆமா,
ஆமா பாருங்க, இதுல வந்து என்னென்ன இருக்குல்ல? கஞ்சி இருக்கு, கஞ்சி.
பூரா கஞ்சி. ஏப்பா ரெண்டு வாளியும் கஞ்சி.
ஏன்னா நீங்க இந்த இந்த டெய்லி இந்த கஞ்சியே குடிக்கலானே, இந்த பிரியாணி அந்த மாதிரி எல்லாம் சாப்பிட மாட்டீங்களானே?
பிரியாணியில இருக்கிற ருசியை விட இதான் டேஸ்ட் அதிகம்.
ஆ
இதுல பூரா கஞ்சி நான் ஃபுல்லா ஊறி ஊறப்பட்ட கஞ்சினால உடம்புல அதிகமான ஸ்டெமினா உருவாகும்.
ஆ சரி, இது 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 ஓபன் பண்ணல.
இதுல வந்து பாப்பா இன்னைக்கு என்ன குழம்பு நீ தான் கொண்டு.
ஆ என்ன குழம்பு வச்சிருக்காவ வீட்டுல?
ஐயோ முட்டை குழம்பு இதுல பூரா ஊத்திடும் அப்படியே.
முட்டை குழம்பு ஊத்துறத. ஆ ஊத்திரும்.
இன்னைக்கு ரெண்டு பேர் வாளியும் மொத்தமா சேர்த்து வச்சு
ஏன்னா நீ எனக்கு ஒரு கொஸ்டின், நீ இங்க இருந்து சாப்பிட வீட்டுல போய் சாப்பிட்டானே?
வேலை முடிஞ்சு வீட்டுக்கு போய் சாப்பிடலாம். வீட்டுக்கு போனா ஒரே புடுப்பா இருக்கும். வீட்டுக்கு போனா பொண்டாட்டி அது இல்லை இது இல்லைன்னு ஏதாவது சொல்லிட்டே இருப்பா.
ஆ
அதை விட அங்க இருந்து அதை பேச்ச காட்டி சாப்பிடறத விட சொர்க்கத்துல உட்காந்து சாப்பிட்ட மாதிரி இருக்குல்ல.
ஆ ஆ
அதனால காட்டுக்குள்ள சாப்பிட்டுட்டு இருக்கோம்.
ஆ சரி நண்பர்களே பாருங்க, சாப்பாடை பாருங்க. எல்லாம் என்ன ஆ இந்த மம்பட்டி வேலையில இன்னும் உங்களை போட்டி கூட்டிருக்காங்கன்னா என்னென்ன செய்யலாம்?
ஆமா, இவர் போய் புடுங்கி எல்லாம் புடுங்கி தள்ளிடுறாரு. ஒண்ணும் இல்லாம மம்முட்டி வேலையில நான் தான் பெரியவனு மாறு தட்டினவங்களுக்கு இருக்க இடம் தெரியாம போயிட்டாங்க.
ஆ
இவங்களும் ஏமாத்துறோம் எவ்வளவு நாளைக்கு.
ஆ
அதாவது இங்க நீங்களும் வந்து வாழைக்கு வெட்டுற இடத்துல வந்து காலையில இருந்து பன்னெண்டு ஒரு மணி நேரம் வேலை செய்வீங்க. நாங்க அப்படி கிடையாது. காலையில ஆறு மணில இருந்து சாயங்காலம் ஆறு மணி வரையும் கரண்ட் மாதிரி நிற்போம். அவ்வளவு ஸ்பிரிட்ல உள்ள நாங்க வேலை செஞ்சுட்டு இருக்கிறோம்.
ஆ ஆ
விவசாய வேலைகளெல்லாம் நாங்க வெளியே சொல்லுறோம் அப்படின்னா எங்களுக்காக மட்டும் நாங்க பேசல, உங்களுக்கு சேர்த்தா நாங்க பேசிட்டு இருக்கோங்கிற நல்லா புரிஞ்சுக்கிடுங்க. இங்க ஒரு விஷயம் என்ன நடக்கு அப்படின்னா, ஒரு நல்ல கருத்துக்களை வெளியே மக்கள் கொண்டு வராங்க அப்படின்னா அது யார் சொல்றா, யார் மூலமா அது வெளியே வருது, இவன் சொல்லி நம்ம என்ன கேட்கறது, நீ பெரியவனா நான் பெரியவனா, நாங்க பாகுபாடு வேறுபாடு நடந்துட்டு இருக்கு.
ஆ ஆ
இதெல்லாம் அங்க தேவையில்லை.
ஆ
அஞ்சு உப்புக்கு பிரயோஜனம் கிடையாது.
ஆ
அதாவது நம்ம ஒரு நல்ல ஒரு இந்த உலகத்துல நல்ல விஷயங்களை வெளியே கொண்டு வராங்க அப்படின்னா அது சரிதான் ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனநிலையில அந்த மக்கள் இருக்கவே மாட்டாங்க. அதான் இது கலியுகம்.
ஆ
ஆனாலும் நாங்க எங்களோட வேலையை நாங்க தெளிவா செஞ்சுட்டு இருக்கோம். சொல்லுறத உறுதிபட சொல்லுங்கிறதான் உண்மை.
ஆ
அதனால உறுதியா நாங்க பேசிட்டு இருக்கோம். நீங்க கேளுங்க, கேட்காம போங்க, நீங்க பேசுங்க பேசுங்க, எதுனாலும் சரி, ஏச்சி பேச்செல்லாம் காலில் விட்டுற சகுதியை கழுவுனமா கழுவிட்டு போயிட்டே இருப்போம். எங்களுக்கு ஒரு போதனை இருக்கு.
ஆ
அதாவது யார் உன்னை பகைத்தாலும் நீ யாரையும் பகையாதே. இதுதான் எங்களோட வழிபாட்டுல நாங்க பாத்துக்கிட்டு இருக்கிறோம்.
ஆ
ஆனாலும் நீங்க எங்களுக்கு த படிக்கல்லா இருங்க, தடைகள்லாம் இருக்காதீங்க.
ஆ
தூக்கி எறிஞ்சு போயிட்டு போயிட்டே இருப்போம். ஏன்னா எங்களுக்கு ஒரு கொள்கை ஒன்னே ஒண்ணுதான், விவசாயத்தை உலகறி செய்வோம். அதுக்கு எவ்வளவு பிரச்சனைகள் வந்தாலும் சரி அதெல்லாம் நாங்க ஈடு தாண்டி நாங்க கடந்து செஞ்சு போயிட்டே இருப்போம்.
ஆ.
ஏன்னா கவனமா இருங்க, பி கேர்ஃபுல். ஓகே. என்னால வந்து எங்க அப்பா என்ன மாட்டு வண்டியை கொண்டு போனா கொண்டு போய் இந்த நெல்லு மூட்டை பண்ண ஏத்திட்டு வானாவ.
சரி.
எல்லாம் போற பாதையில வந்து கரெக்டா பாதை வெட்டி கொண்டு போ, கண்ட இடத்துல ஏத்தாதான்னு சொன்னாவ.
ஆ. சரி.
சொல்லி அனுப்பும்போதே வழக்கமா சொல்லி அனுப்ப. நானும் என்ன பண்ணேன் அப்படின்னா, சும்மா போற வழியில நல்ல வழிதான் சொல்லிட்டு என் பாட்டு வர போலியே டக்க டக்க டக்குன்னு ஏத்தி கொண்டு போய் நெல்லு நெல்லு மூடை பத்து பன்னெண்டு மூடை ஒத்தையில வண்டி பாரேன் ஏத்திட்டேன்.
ம். ஆ. ஆ.
ஏத்தி கயித்தை போட்டு கட்டி ரெண்டாவது ரிட்டர்ன்ல அதே வழியில வாரேன்.
ஆ
தடத்தை வெட்ட சொன்னாங்களே எங்கப்பா, நான் வெட்டணும்ல, தடத்தை வெட்டவே இல்லை.
ஆ சும்மா சரி.
எப்படி போனா அதே மாதிரி வரப்போலியில ஏறி டங்கு டங்குன்னு உளுந்து வரும்போது லோடோட கொண்டு வந்துட்டு இருக்கோம்னே.
அவ்வளோ லோடோட வருது வண்டி பழையபடி. ஆ
கடைசியில ஒரு ஏழு வரப்பு எட்டா வரப்புல தாண்டி விழும்போது சட்டக்குன்னு சட்டை நொறிஞ்சு கட்டப்பட்டா கட்டப்பட்டான்னு அவ்வளவு சட்டனா நொறிஞ்சு விழுந்துட்டு கடைசியில மாடு எங்க போகுது, நோக்காலோட முன்ன போகுது.
ஆ
நெல் நெல் நெல்லு மூட்டை பூரா கீழே கிடக்கு.
வண்டி எல்லாம் இங்க கிடக்கு லோடோட. ஆ
திரும்பி பார்க்க அவ்வளவு டாப் டாரா உடஞ்சு கிடக்கு. எப்படி இருக்கும்? அதால அப்படியே டக்கு டக்குன்னு அள்ளி அவ்வளோத்தையும் கெட்டி நெல்லு மூட்டையெல்லாம் தூக்கி ஒதுக்கி வச்சு டிராக்டரை தப்புன்னு ஃப்ரெண்ட் ஒரு மேடம் தான் அவனை கூப்பிட்டு வச்சு அவ்வளோத்தையும் நெல்லை பூராத்தையும் வண்டியில ஏற்றி அதுக்கு மேல நம்ம வண்டியில உள்ள சட்டம் கம்பு செய்யலாச்சுல எல்லாத்தையும் வேற மாதிரி கட்டி மேல ஏத்தி அரை மணி நேரத்துல வீட்டுக்கு கொண்டு அடைச்சேன்.
ஆ ஆ எல்லாம் விரவா கட்டியாச்சு.
எங்க அப்பா பார்த்தா தயோலி என்ன வேலை பண்ணிருக்கானி, உன்னை நான் எங்களை கொண்டு போச்சுன்னு எங்க கொண்டு போனானி, வண்டி பூரா நொறுக்கிட்டான்.
மாடங்க கேட்டுதான் வண்டி மாடை எங்கன்னு கேக்காரு.
வண்டி மாடை எங்கன்னா மாடு அண்ணா நிக்கி, நோக்க அண்ணா அடக்கு, வண்டி பூரா அங்க அடக்கு, வீலு வீடு எங்கல வீலு எங்க வீலு அங்க வயல்ல அடக்கு, எல்லா வீல கொண்டு எல்லாத்தையும் கொண்டு போய் உருட்டி வீட்டுல கொண்டு சேர்த்தாச்சு.
ஆ சரி.
அருப்ப பாத்தீங்கன்னா எனக்கு அந்த அன்னைக்கு பட்டேதான் பாடு. கடைசி அன்னையோட வண்டி மாடே வாஞ்சி.
ஆ ஏனே நம்ம வந்து கடன் வாங்கி செலவு பண்ணலாமாண்ணே?
ஆசையே அழிவுக்கு காரணம்.
எம்மாடி.
அதாவது நம்ம கிட்ட பத்து ரூபா இருந்தா அதுக்கு தகுந்த சாப்பாடு, நூறு ரூபா இருந்தா அதுக்கு தகுந்த சாப்பாடு, ஆயிரம் ரூபா இருந்தா அதுக்கு தகுந்த சாப்பாடு.
ஆ ஆ
ஒண்ணுமே இல்லையா பச்சை தண்ணி குடிச்சிட்டு படுத்துக்கிட்டு ஆனா கடன் வாங்கி சாப்பிடணும் வாழணுங்கிற ஆசைப்படக்கூடாது.
ஆ
நம்ம எதனால கடன் வாங்குறோம் அப்படின்னா அடுத்தவனை போல ஆடம்பரமா வாழணுங்கிற ஆசையில தான் கடன் வாங்குறோம். அது நமக்கு தேவையில்லை. அப்படி ஒரு வாழ்க்கை நமக்கு தேவையில்லை.
ஆ
நம்ம இந்த அப்படியே அதே மாதிரி நம்ம கடன் வாங்கிட்டோம் அப்படின்னா நம்ம கிட்ட ஒரு ஐநூறு ரூபாய் இருக்கு அப்படின்னா அந்த கடன் கொடுக்க மனசு வராது. ஏன் அப்படின்னா நமக்கு அத்தியாவசிய தேவைகள் இருக்கு, இதை க்ளோஸ் பண்ணாதான் அந்த கடன் அடைக்க முடியும். அப்படி ஒரு வாழ்க்கை நம்ம வாழணும்னா ரொம்ப மனசுல நொந்து நூலாகி வாழ்க்கையில நிம்மதி இல்லாம வாழ்ந்துகிட்டு இருப்போம்.
ஆ
நம்ம அந்த இயற்கையிலேயே நமக்கு தேவையான அத்தனை அத்தியாவசிய பொருட்களுமே இறைவனோட படைப்பால் நமக்கு கிடைச்சிருக்குது.
ஆ ஆ
அதனால இறைவன் சொன்ன வாக்குப்படி, இறைவன் சொன்ன உபதேசங்கள் படி நம்ம இந்த உலகத்துல வாழ்ந்து வந்தால் கடன் வாங்கணுங்கிற அவசியமே இல்லை. அவ்வளவு போதனைகள் இறைவன் நமக்கு கொடுத்துக்கிறார் இந்த உலகத்துல எப்படி வாழணும்னு அப்படின்னு. ஆனா அதையும் மீறி நம்ம கடன் வாங்கி பல மக்கள் கஷ்டத்தோட வந்து நொந்து நூலாகி கஷ்டப்பட்டு வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க.
ஆ ஆ
அதனால என்ன சொல்றாருன்னா அதை இன்னொரு உபதேசங்களும் இருக்குது அப்படின்னா, வறுமை எது தான் பொறுத்து வழி தப்பி போவீர்கள் அப்படின்னு.
ஆ
அதுதான் இன்னைக்கு உள்ள நாட்டின் நடப்பாவே இருந்துகிட்டு இருக்கு எல்லா பக்கமும். அதெல்லாம் சத்திய உண்மை.
ஆ
அதனால கடன் இல்லாத வாழ்க்கையை வாழ்வதற்கு என்ன வழியோ அதை மட்டும் நீங்க முயற்சி பண்ணுங்க. வேற கடன் வாங்கி தான் வாழணும், அது இதை செய்யணும், ஆடம்பரங்களான வாழ்க்கை மற்றவனை போல வாழணுங்கிற ஆசை நமக்கு தேவையில்லை.
ஆ
நம்மளோட வாழ்க்கை இயல்பு எதுவோ அது போதும்.
ஆ
நம்ம அது நினைச்சா மட்டும்தான் இயற்கை வாழ்க்கையில சந்தோஷம் இருக்குமே தவிர நிம்மதி இல்லாத வாழ்க்கை வாழணும்னா கடன் வாங்கினாதான் கஷ்டம் தான் வரும். ஓகே.
ஆ சரிண்ணே, thank you.